நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. விளக்கம்: அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தமிழகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டத்தின் முடிவுக்கு ரங்கசாமி ஆதரவளிக்க வேண்டும். காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம் வலியுறுத்தல். குடிசை மாற்று வாரியத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். அடுக்குமாடி குடியிருப்பில் இட ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தல். 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். எஸ்டி எஸ்சி மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்ய வலியுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள்.
எஸ்சி எஸ்டி மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்து அதற்கான அரசாணை வெளியிட வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியினர் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நிதிநிலை அறிக்கை உரையில் எஸ்சி எஸ்டி மக்கள் நலத்திட்டம் பெறுவதற்கு அறிவிக்கப்பட்ட வருமான உச்சவரம்பு 8 லட்சமாக உயர்த்த வேண்டும் மற்றும் எஸ்சி எஸ்டி மாணவர்களின் கல்வி கடன் ஆகியவற்றை ரத்து செய்து அரசாணையை வெளியிட வேண்டும் என்று புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமுதவன், தமிழ்மாறன், செல்வநந்தன், அரிமா தமிழன், தமிழ் செல்வன், வணங்காமுடி, தலையாரி, பொது நிலவன், முன்னவன், ஆதவன், செல்வசுந்தரம், கார்முகில், எழில்மாறன், சுடர்வளவன், தமிழன், தமிழ்வளவன், அரசன், செந்தில், லட்சுமி, கோவிந்தராஜ், மகிழ்வரசு, திருக்குமரன், இளைஞரணி, தமிழ்செல்வன், சச்சிதானந்தம், முரளிதரன், தம்பிவளவன், பார்வேந்தன், தமிழ்வாணன், நூறுசாமி, சங்கர் மற்றும் மகளிர் விடுதலை இயக்கத்தின் பாக்கியலட்சுமி, முருகமதி, அரசகுமாரி, வேம்பு, ஜெயா, செல்விமாலா, பார்த்திமா, பிவி, வீரமணி, கற்பகம், கலைசெல்வி, கலைவாணி, ரூபி, ராஜேஸ்வரி, மஞ்சுளா, எழிலரசி, ஏகவள்ளி, நந்தினி, ஜானகி, நாகபூசணம், தில்லைநாயகி, கங்கா, ராதா, அபிராமி, உமா மகேஸ்வரி, சாமுண்டீஸ்வரி, மாலதி, அங்காளம்மா, கவிதா மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் ஆளும் என்ஆர் காங்கிரசுக்கு எதிராகவும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
திருமாவின் தம்பிகள் நாங்கள். சாதி ஒழிப்பு போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
கடந்த 2022-23 ஆண்டில் சட்டசபையில் மாண்பு முதல்வர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள் வாங்கிய பேட்பம் மூலம் வாங்கிய கல்விக் கடனை ரத்து செய்வதாகவும், நலத்திட்டங்கள் பெறுவதற்கு 8 லட்சம் ரூபாய் வருமான வரம்பு செய்யப்படும் என்ற அறிவிப்பு செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு 3 ஆண்டுகள் கடந்தும் இதுவரைக்கும் அதுக்கு அரசாணை வெளியிடவில்லை என்பதை வலியுறுத்தியும் புதுச்சேரியில் ஆதிதிராவிட நலத்துறைக்கு ஒதுக்கப்படுகிற நிதி கடந்த ஆண்டு 2024-25 ஆண்டுக்கு 488 கோடி ரூபாய் புதுச்சேரி சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் வெறுமனே 204 கோடி ரூபாய் ஆதிதிராவிட நலத்துறைக்கும் மீதி இருக்கிற 244 கோடி ரூபாய் பிற துறைகளுக்கும் ஒதுக்கி இன்றைக்கு பிற துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி முழுமையாக செலவிடப்படாமல் RE budget என்று சொல்லப்படுகிற ரிவேர்ஸ் எஸ்டிமேட் என்ற ஒரு கூட்டம் நடத்தி செலவிடப்படாத அந்த SCP நிதியை அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பலன் பெறாமல் பொது திட்டங்களுக்கு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். ஆகவே இதையெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்குற பணத்தை அந்த மக்களுக்காக மட்டுமே செலவிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்னிறுத்தி இன்றைக்கு இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
20 ஆண்டுகளாக அடுக்குமாடி குடியிருப்பில் 5% இட ஒதுக்கீடு வழங்காததை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் குடிசை மாற்று வாரியத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிகரம் புதுச்சேரி மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சார்பில் கடந்த 20 ஆண்டுகளாக அடுக்குமாடி குடியிருப்பில் 5% இட ஒதுக்கீடு வழங்காததை கண்டித்து குடிசை மாற்று வாரியத்தை மாற்றுத்திறனாளிகள் 50க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் அந்தோணி, முத்து, மணிவண்ணன், கார்த்திகேயன், லட்சுமணன், ஜான் பீட்டர், சிவபாலன், குமார் மற்றும் சிகரம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாற்றுத்திறனாளி ஏமாத்தாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மாற்றுத்திறனாளி ஏமாத்தாதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மாற்றுத்திறனாளி வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மாற்றுத்திறனாளி வஞ்சிக்காதே, மாற்றுத்திறனாளி
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மாற்றுத்திறனாளி வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மாற்றுத்திறனாளி வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
மாற்றுத்திறனாளி.
நாடாளுமன்ற தொகுதி மறுவரைவு மற்றும் மும்மொழி கொள்கையை தென்னிந்தியாவில் அமல்படுத்துவதற்கு புதுச்சேரி நுழைவு வாயிலாக உள்ளது. காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி குற்றச்சாட்டு. மேலும் தொகுதி மறுவரைவு குறித்த தமிழகத்தின் அனைத்து கட்சி கூட்ட முடிவுக்கு ரங்கசாமி ஆதரவளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம், நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரைவு செய்யப்படும் என்று மத்திய அரசின் முடிவால் தென் மாநிலங்களை முழுமையாக பாதிக்கும். இந்த முடிவிற்கு புதுச்சேரி அரசு ஒருபோதும் துணை போகக்கூடாது என்று வலியுறுத்தினார். மும்மொழி கொள்கை, தொகுதி வரைவு போன்ற திட்டங்களை தென் மாநிலங்களில் செயல்படுத்துவதற்கு புதுச்சேரி அரசு நுழைவு வாயிலாக உள்ளது என்று குற்றம் சாட்டிய வைத்திலிங்கம், தொகுதி மறுவரைவு குறித்த தமிழகத்தின் அனைத்து கட்சி கூட்டத்தின் முடிவுகளுக்கு ரங்கசாமி ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்ற மறுவரைவு மற்றும் மும்மொழி கொள்கை இவை இரண்டையும் எதிர்த்து தமிழகம் போராடி வருகிறது. இதற்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவாக உள்ளது. ஆனால் புதுச்சேரியில் இந்த இரண்டுக்குமே முதலமைச்சர் ரங்கசாமி ஆதரவாக உள்ளார் என்று குற்றம் சாட்டிய வைத்திலிங்கம், சமீபத்தில் தொடங்கிய விஜய் கட்சி கூட இந்த இரண்டு கொள்கையில் மாறுபட்டு இருக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டினார். மும்மொழி கொள்கை எவ்வாறு புதுச்சேரியில் திணிக்கப்பட்டதோ அதுபோன்று வடமாநில கொள்கைகளும் புதுச்சேரியில் திணிக்கப்படலாம் என்று அச்சம் தெரிவித்த அவர், தென் மாநிலங்களின் வருமானம் மற்றும் வேலை வாய்ப்புகளும் பறிக்கப்பட்டு வட மாநிலத்திற்கு செல்லக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் ஒன்றாக இருக்கும்போது புதுவை மட்டும் தனியாக இருந்தால் நம்மை நாமே காட்டிக் கொடுப்பதாகும். நாமும் தென் மாநிலங்களில் தான் உள்ளோம் என்பதை ரங்கசாமி மறந்துவிடக் கூடாது. எனவே தொகுதி மறுவரைவு மற்றும் மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதில் தமிழகத்தின் அனைத்து கட்சி கூட்டத்தின் முடிவுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தயவு செய்து ஆதரவளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
தென்னகம் பாதிக்காமல் இருப்பதற்காக தமிழகத்திலே இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தென் மாநிலங்களுடைய அமைப்பிலே புதுவையும் சேர்ந்து பணியாற்ற வேண்டும். புதுவை மக்களும் தென்னகத்தை சார்ந்தவர்கள், தென்னிந்தியாவை சார்ந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் என்ற காரணத்தினாலே புதுவை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தமிழகத்தோடு தென் மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் சேருகின்ற நேரத்திலே அவர்களோடு ஒன்றாக இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
வில்லியனூர் தொகுதியில் சலவை தொழிலாளர்களுக்கு இஸ்திரி பெட்டியுடன் தள்ளுவண்டி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசின் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை மூலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஏழை சலவை தொழிலாளர்களுக்கு இலவச தொழில் கருவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சலவை தொழிலாளர்களுக்கு இஸ்திரி பெட்டியுடன் கூடிய தள்ளுவண்டியை வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக தொகுதி அவைத்தலைவர் ஜலால் அனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், மிலிட்ரி முருகன், முருகேசன், கலைமணி, காசிநாதன், அருள்மணி, முத்து, சேகர், பிரபு, உத்ராபதி, அபிமன்னன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி ஊரக வளர்ச்சித்துறை உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப கோரியும் நிலுவையில் உள்ள 3 மாத கால சம்பளத்தை உடனே வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஊழியர்கள் தொடர் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் GRSDEO 2009ஆம் ஆண்டு புதுச்சேரி வேலைவாய்ப்பகம் நேர்காணல் மூலமாக வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் நியமிக்கப்பட்டு 16 ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் ஊழியர்களை ஊரக வளர்ச்சித்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், நிலுவையில் உள்ள 3 மாத கால ஊதியத்தை உடனே வழங்கிட வேண்டும் என கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி ஊரக வளர்ச்சி முகமை முன்பு தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் வேலுமணி, முனுசாமி மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு தொடர் முழக்கங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் உள்ள எக்கோல் ஆங்கில அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற சங்கமம் 2025 நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். புதுச்சேரி லப்போர்த் வீதியில் அமைந்துள்ளது எக்கோல் ஆங்கில அரசு தொடக்கப்பள்ளி. இப்பள்ளியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளி மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் சங்கமம் 2025 விழா நடைபெற்றது. இதில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், படிப்பு திறன், தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் மாணவர்களின் பெற்றோர்கள் பங்கேற்ற பாரம்பரிய உணவு திருவிழாவும் இதில் இடம்பெற்றிருந்தன. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பெண் கல்வி துணை இயக்குனர் சிவராம ரெட்டி, வட்டம் 2இன் பள்ளி துணை ஆய்வாளர் குணசுந்தரி, காவல் ஆய்வாளர் செந்தில்குமார், ரோட்டரி கிளப் ஆப் மிட்டவுடன் பாண்டிச்சேரியின் ஆனந்தன், பிரேம்நாதன் ஆகியோர் பங்கேற்று விழாவை துவக்கிவிட்டனர். நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
My bicycle, I have a red bicycle. I pedal and I ride. Ting, ting, ting goes the bell. Make my friends move often. The seat is blue in color. The trails and pedals are black. Sometimes off, sometimes blue. But my bicycle is always on track. To keep my bicycle moving, all I need is some I put on my little helmet and go happily.
அன்னறி பிதாவும் முன்னறி தெய்வம் தாயும் தந்தையும் கண்ணினை காணில் கேட்பதாகும்.
அழியாத ஆரோக்கியமே.
SDPI கட்சியின் தேசிய தலைவரை விடுதலை செய்ய வலியுறுத்துவது காரைக்காலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். SDPI கட்சியின் தேசிய தலைவர் MK பைசியை அமலாக்கத்துறை கைது செய்ததை கண்டித்தும் அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்டம் SBP கட்சி சார்பில் அதன் மாவட்ட தலைவர் முகமது சித்திக் தலைமையில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர் சுல்தான் ஹவுஸ் மற்றும் புதுச்சேரி மாநில பேச்சாளர் புதுவை அப்துல்லா ஆகியோர் கண்டன உரையாற்றினர். அப்போது மத்திய அரசு அரசியல் தலைவர்களை அச்சுறுத்தும் நோக்கில் அமலாக்கத்துறையை பயன்படுத்தி கைது செய்வதாக குற்றம் சாட்டினர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஆனந்தபுரம் அருள்மிகு ஸ்ரீ பேச்சாயி அம்மன் பரமேஸ்வரி அம்மனுக்கு மயான கொள்ளை மற்றும் திருத்தேர் விழா விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஆனந்தபுரம் அருள்மிகு ஸ்ரீ பேச்சாயி அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மயான கொள்ளை மற்றும் திருத்தேர் விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த 26ஆம் தேதி புதன்கிழமை கொடியேற்றம் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் அவதாரத்தில் மயானத்தில் முதல் கொள்ளை நிகழ்ச்சி மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் தினம்தோறும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இரவு சுவாமி வீதி உலாவும் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வாக நேற்று முன்தினம் ரணகளிப்பு உற்சவமும் அக்னி கரகம் எடுத்து வீதி உலாவும், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அங்காளம்மன் கோட்டையழித்தல் கதை வரலாறு வர்ணிப்பு நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீ பேச்சாயி அங்காள பரமேஸ்வரி அம்மன் உருவெடுத்து குடல் உருவி மாலையிடுதல் மற்றும் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக நேற்று பாவாடைராயன் படையல் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து மாலை திருத்தேர் புறப்பாடு மற்றும் மயான கொள்ளை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான நிகழ்ச்சிகள் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர்கள் மற்றும் ஆனந்தபுரம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி மற்றும் மக்கள் சார்ந்த அரசியல் முன்னகர்வுகள், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் திட்டமிடல் சார்ந்த கலந்தாய்வு புதுச்சேரி காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அண்ணாமலை ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு திருமால் செல்வன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் புதுச்சேரி மேலிடம் பார்வையாளர் திரு பாலமுரளிவர்மன் மற்றும் திரு முத் அம் சிவகுமார் அவர்களின் முன்னிலையில் புதுச்சேரி மாநில தலைவர் ஞான பிரகாசம் அவர்களின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலத்தில் மண்டல வாரியாக கட்டமைப்பை உறுதிப்படுத்தி மக்கள் சமூக பணி, மக்களின் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை முன்னெடுப்பது மற்றும் தேர்தல் நகர்வுகளை துரிதப்படுத்த ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கலந்தாய்வில் புதுச்சேரி மாநில அனைத்து தொகுதி செயலாளர்கள், தொகுதி தலைவர்கள், மகளிர் பாசறை பொறுப்பாளர்கள், பாசறை பொறுப்பாளர்கள் மற்றும் புதிதாக நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் என 100க்கும் மேற்பட்ட உறவுகள் பங்கேற்றனர். 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மக்களோடு கூட்டணி வைத்து பெரும் வெற்றியை பெற்றிட உறுதியேற்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் தவளக்குப்பத்தை அடுத்த நல்லவாடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் மயான கொள்ளை மற்றும் ரத உற்சவ வீதி உலா நேற்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு மயான கொள்ளை தேரோட்டத்தை டிராக்டர் ஓட்டி தொடங்கி வைத்தார். முன்னதாக ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்த சபாநாயகருக்கு PSK Adikesavan மற்றும் ஆலய நிர்வாகிகள் சார்பில் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து பரிவட்டம் கட்டி மரியாதை செய்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை வழக்கறிஞர் PSR Jayakumar மற்றும் கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் நல்லவாடு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாயின் பெயரை வைக்க வேண்டும் என்று பாஜக முன்னாள் தலைவர் தாமோதரன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 32 கோடி ரூபாய் செலவில் புதிய பேருந்து நிலையம் புதிதாக கட்டப்பட்டு திறப்பு விழாவிற்கு தயாராக உள்ளது. இதேபோன்று இந்திரா காந்தி விளையாட்டு மைதானமும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புனரமைக்கப்பட்டுள்ளது. இது இரண்டுமே திறப்பு விழாவுக்கு தயாராக உள்ள நிலையில் புதிய பேருந்து நிலையம் மற்றும் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானம் ஆகிய இரண்டுக்கும் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த பாஜக முன்னாள் தலைவரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான தாமோதரன், வாஜ்பாய் பிரதமராக இருந்தபொழுது 4 வழி சாலை, தொலைபேசி திட்டம், சமையல் எரிவாயு உள்ளிட்ட பல்வேறு தொலைநோக்கு திட்டங்களை கொண்டு வந்தார். அது மட்டுமல்லாமல் மத்திய அரசின் நிதி உதவியோடு புதிய பேருந்து நிலையமும் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானமும் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த இரண்டுக்கும் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாயின் பெயரை வைக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், வாஜ்பாயின் நூற்றாண்டு விழா நடைபெற்று வரும் இந்த வேளையில் அவரது பெயரை சூட்டுவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
புதுச்சேரி சின்ன சுப்புராய பிள்ளை வீதி அங்காள பரமேஸ்வரி ஆலய 48வது மயான கொள்ளை திருவிழாவை முன்னிட்டு காமராஜர் நகர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி சின்ன சுப்புராய பிள்ளை வீதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் 48வது மயான கொள்ளை திருவிழா ஜீவா நகர் பகுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு காமராஜர் நகர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. காமராஜர் நகர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் தணிக்கைவேல் என்கிற குமார் தலைமையில் நடைபெற்ற அன்னதானத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பொதுச் செயலாளர் செந்தில், செயலாளர் வசந்த், துணை செயலாளர் அன்பு மற்றும் நிர்வாகிகள் புகழேந்தி, சம்பத், கார்த்தி உள்ளிட்ட என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி 48வது வருட பிரம்மோற்சவ மயான கொள்ளை நடைபெற்றது. புதுச்சேரி சின்ன சுப்பராயர் பிள்ளை வீதியில் உள்ள பெயர் பெற்று விளங்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோவில் 48வது பிரம்மோற்சவ 21 நாட்கள் நடைபெறுகின்றன. இதில் 7ஆம் நாளான இன்று காலை 6 மணிக்கு அம்மனுக்கு அபிஷேகமும் 1 மணி அளவில் தேர் பவனியும் மாலை 6 மணிக்கு நரிமேடு மைதானத்தில் மயான கொள்ளை நடைபெற்றது. இந்த மயான கொள்ளையானது சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, நேரு வீதி, அண்ணா சாலை, அம்பலத்தடையார் மடத்து வீதி, காந்தி வீதி, காமராஜர் சாலையை அடைந்து ஆலயத்துக்கு வந்தடைந்தது. இந்த மயான கொள்ளையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இதோ இதற்கான கண்கோடி வேண்டும் என்று பக்தர்கள்.
புதுச்சேரி ஜீவா நகரில் நடந்த மயான கொள்ளை விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு காமராஜர் நகர் தொகுதி அதிமுக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட ஜீவா நகர் பகுதியில் மயான கொள்ளை விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு காமராஜர் நகர் தொகுதி அதிமுக சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொகுதி செயலாளர் ஆறுமுகம் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில இணை செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான கணேசன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் காமராஜர் நகர் தொகுதி சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உட்பட பக்தர்கள் திரளாக பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள். பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தமிழகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டத்தின் முடிவுக்கு ரங்கசாமி ஆதரவளிக்க வேண்டும். காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம் வலியுறுத்தல்.
குடிசை மாற்று வாரியத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். அடுக்குமாடி குடியிருப்பில் இட ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தல். 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். எஸ்டி எஸ்சி மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்ய வலியுறுத்தல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.